வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு திருமண பொருத்தத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள். குறிப்பாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது பொருத்தம் பார்ப்பதில் உள்ள சிக்கல்கள் என்ன, அந்த சிக்கல்கள் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்று இந்த பரிகாரம் சொல்லும் ஜோதிடர்கள் என்று வந்து திருமண பொருத்தம் என்கிற பெயரில் செவ்வாய்க்கு செவ்வாய் தோஷம், ராகுக்கு ராகு கேது தோஷம், சூரியனுக்கு சூரிய தோஷம், சனிக்கு சனிய தோஷம் என்று ஒரு விதமான ஒன்றுமே படிக்காத, ஆய்வு செய்யாத, கோள்களை பற்றிய குணங்களை பற்றி தெரியாத அந்த பரிகாரம் சொல்லும் ஜோதிடர்கள் பத்து பொருத்தம் என்கிற பெயரில் மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் மடையனாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி என்ற விளக்கம் இப்போ வரப்போம். குறிப்பாக முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ராகு கேது பார்ப்போம். ராகு அப்படின்னா முதல்ல என்ன, கேதுன்னா என்ன, இதை முன்ன புரிஞ்சுக்கணும். ராகு என்பவன் நிழல், கேது என்பவனும் நிழல். என்னங்க, ரெண்டும் நிழல் கோள்களே, நிஜ கோள்கள் அல்ல. அதாவது கிரகண புள்ளிகள், வானமண்டலத்தில் அது கிரகண புள்ளிகள், நார்த் நோட் அண்ட் சவுத் நோடுன்னு சொல்லக்கூடிய அந்த புள்ளி. இப்போ ஒவ்வொரு கோளுக்கா என்னென்ன பிரச்சனைகள் உண்டு என்பதை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியனை சூரியன் எடுத்துக்கிறோம். அந்த சூரியன் என்ற வெளிச்சத்தை, ஒளியை நிழல், அதாவது இருட்டு, அந்த நிழல்ங்கிறது இருட்டுன்னு எடுத்துக்கணும். ராகு இருட்டு மறைக்கும் பொழுது, அதாவது சூரியன் என்ற வெளிச்சத்தை நிழல் என்ற இருட்டு முழுமையாக மறைக்கும் பொழுது நிழலானது ஆக்கிரமித்து விட்டது, நிஜம் மறைக்கப்படுகிறது, சூரியனோட உண்மைத்தன்மை மறைக்கப்படுகிறது, நிஜம் மறைக்கப்படுகிறது. என்னங்க, இதுதான் யதார்த்த உண்மை. சூரியனுக்கு கா கொடுத்த நிஜம், இப்போ சூரியனோட காரகத்துவ நிஜம் மறைக்கப்பட்டு நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது.
அப்போ ராகுவின் குணம் என்ன? நிழலை நிஜம் என்று நம்ப வைத்து ஏமாற்றத் தொடங்கப் போகிறான் என்பதுதான் பொருள். இதுதான் உண்மை. ராகுவின் இயல்புகள் இப்படித்தான் இருக்கும். சூரியனின் இயல்புகள் என்பது அனைவருக்கும் ஒளி கொடுக்கக்கூடியது. ஆன்மாவிற்கு காரகன், தந்தைக்கு காரகன், அரசாங்க உத்தியோகத்துக்கு காரகன், அதிகாரத்துக்கு காரகன், புகழுக்கு காரகன், கௌரவத்திற்கு காரகன், மதிப்பிற்கு காரகன், மரியாதைக்கு காரகன். இத்தனையும் சூரியனின் கொடுக்கக்கூடிய குணங்களும் இயல்புகளும். அதிகார குணங்கள் சூரியனுக்கு கொடுத்தாச்சு, தலைமை கோள்னு கொடுத்துட்டோம். ஆனால் இந்த இந்த ராகுவானவன், ராகு என்ற இருட்டு நிழல், இருட்டு சூரியனை முழுமையாக மறைக்கும் பொழுது சூரியன் என்ற நிஜம் கண்ணுக்கு தெரியாது, நிஜம் மறைக்கப்படுகிறது, நிழல் முதன்மையாக வெளிப்படுத்துகிறதுன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுங்க. அதேதான் சந்திரன் என்பவன் ராகுவுடன் சேரும் பொழுது, சந்திரன் என்பவன் தாய், அன்பு, பண்பு, பாசம், நேசம், நல்ல எண்ணங்கள், பயணங்களை குறிக்கக்கூடியது, உணவுப் பொருட்களை குறிக்கக்கூடியது. இந்த காரகத்துவத்து உடைய அந்த கோள் நிழல் என்ற இருட்டு, நிழல் என்ற ராகுவுடன் சேரும் பொழுது, அதை இருட்டுன்னு தான் நீங்கள் வச்சுக்கணும். நிழல் என்ற ராகுவுடன் இணையும் போது, முழுமையாக இணையும் போது சந்திரன் என்ற நிஜம் மறைக்கப்பட்டு ராகு என்ற நிழல் நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது. இங்கே முதல்ல என்ன பார்த்தோம்? சூரியனுக்கு கொடுக்கக்கூடிய ஒளிகளையும் தடை செய்கிறான், இயல்புகளையும் தடை செய்கிறான், இயல்புகளை மறைக்கிறான். அதே தான் சந்திரனின் இயல்புகளும் காரகத்துவங்களும் என்னன்னா நிஜத்தை மறைக்கிறான், நிழல் முதன்மைப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வேகம், கோபம், ஆத்திரம், அவசரம், முரட்டுத்தனம், நிமிடத்தில் எரியும் செய்யக்கூடியவன், சண்டைக்கோள், சண்டை சச்சரவு, சண்டைக்கு போகிறது, அடித்தடி எல்லாமே செவ்வாய். அந்த செவ்வாயோட ராகு என்பவன் இணையும் பொழுது செவ்வாய் என்ற நிஜம், அந்த நிழல் நிஜத்தை, அந்த இயல்புகளை, அந்த காரகத்துவங்களை நிழல் என்ற கிரகம் நிழல் முழுமையாக மறைக்கிறது, மறைத்து விட்டது. இயல்புகளையும் ஒளிகளையும் குணங்களையும் மறைத்து விட்டது. என்னங்க நிஜம்? செவ்வாய் என்ற நிஜம் நிழல் என்ற கோள், அது கோள்னே கிடையாது, நிழல் தான். அது கோள்னு சொன்னால் அது முட்டாள்தனம். நிழல் முழுமையாக மறைக்கப்படுகிறது. செவ்வாய் என்ற கோளை ஒரு நிழல் முழுமையாக மறைத்து விட்டது. அப்போ அந்த நிழல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது. நிஜம் நிஜம் என்ற செவ்வாய் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது. நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது. புதன் புதன் என்பவன் யார்? கல்வி, எழுத்து, வித்தை, ஜோதிடம், சந்தர்ப்ப சமயோஜித புத்தி, all types of painting works, all commercial உலகத்துக்கு தலைவனாக வந்தான், மைக்ரோசாஃப்ட் அவன் தான், கம்ப்யூட்டர் அவன் தான், சாஃப்ட்வேர் அவன் தான், அம்பாசிடர் அவன் தான், மெச மெசஞ்சர் அவன் தான், நெகோசியேட்டரி அவன் தான், ரிசீவர்ஸ் அவன் தான், விளம்பரத்துக்கு அவன் தான், கமர்ஷியல் உலகத்தின் தலைவனாக அவன் தான், வியாபாரத்துக்கு அவன் தான். அந்த இயல்புகளை உடைய இயல்புகளை உடைய அந்த புதன் நிழல் என்ற ராகு, அது கோள் கிடையாது, நிழல் என் நிழல் தான் சொல்ல, அது கோளுக்கு வேலை இல்லை. நிழல் நிழல் என்ற இருட்டு முழுமையாக மறைக்கப்படுகிறது. அப்ப அந்த புதன் என்ற நிஜம் மறைக்கப்படுகிறது, ராகு என்ற நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது. இதுதான் உண்மை. சரி, குரு ஒழுக்கம், நீதி, நேர்மை, நாணயம், கௌரவம், பாவம் பண்ணி பழிக்கிறதா வந்தான். செல் அதாவது அந்தனருக்கா வந்தான் குரு தான். அதாவது மந்திரத்துக்கு வந்தான், கோயில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு வந்தான், புனித யாத்திரைக்கு, அதாவது ஆன்மீக யாத்திரைக்கு அவர் தான், நீதிபதிக்கு அவர் தான், பாவம் பண்ணி பழிக்கிறதும் குரு தான். குரு வாத்தியாராக அவர் தான். இது அத்தனையும் குரு. அந்த குரு என்ற இயல்புகளை ராகு என்ற நிழல் முழுமையாக மறைக்கப்படும் பொழுது, ஜீரோ டிகிரியில் இருக்கும்போது நிஜம் குரு என்ற நிஜம் மறைக்கப்படுகிறது, நிழல் வந்து முதன்மைப்படுத்தப்படுகிறது. இது ஃபர்ஸ்ட்.
சுக்கிரன் சுக்கிரன் என்பவன் யார்? களத்திரக்காரகன். திருமணத்துக்கு அதிபதியாக வந்தான், இன்பத்துக்கு அதிபதியாக வந்தான், சுகத்துக்கு அதிபதியாக வந்தான், ஆடம்பரத்துக்கு அதிபதியாக வந்தான், அழகு, இளமை, காதல், கவிதை, ஆடல், பாடல், இசைக்க வந்தான், கடைக்கண் பார்வைக்க வந்தான். இத்தனை விதமான அந்த ஆடம்பர பொருட்களை அனுபவிக்கக்கூடியவன் அவன்தான். அனைத்து விதமான கொண்டாட்டங்களுக்கும் தலைவனே அவன்தான். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனின் சுக்கிரன் என்ற நிஜத்தை ராகு என்ற நிழல் இருட்டுன்னு தான் சொல்லணும், முழுமையாக மறைக்கப்படும் பொழுது அங்கே நிஜம் மறைக்கப்படுகிறது. நிஜம் வந்து நிஜம் அங்கே இல்லை, கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா மறைக்கப்பட்டுருச்சு. சுக்கிரன் என்ற நிஜம் மறைக்கப்பட்டு விட்டது, இயல்புகள் மறைக்கப்பட்டு விட்டது, காரகத்துவம் மறைக்கப்பட்டு விட்டது. இருட்டு என்ற ராகு என்ற நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது. அந்த நிழல் தான், நிழல் என்பது கும்மிருட்டுன்னு வச்சுக்கணும். சனியன் ஆயுள்ல வந்தான், அசிங்கமாக வந்தான், அவமானமாக வந்தான், துக்கத்துக்கு வந்தான், துயரத்துக்கு வந்தான், கஷ்டத்துக்கு வந்தான், நஷ்டத்துக்கு வந்தான், அந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து விதமான கேடுகளுக்கும் தலைவனாக வந்தான், நயவஞ்சகனுக்கு வந்தான். சனிதான் நயவஞ்சகன், உழைப்பாளி, உழைக்கக்கூடியவன், கடினமாக உழைக்கக்கூடியவன் சனி. அந்த சனி என்ற திருடனோடு ராகு என்ற மொள்ளமாரி சேரும் பொழுது இவனும் ஒரு இருட்டு. ராகு என்ற நிழல், இவனே ஒரு இருட்டு தான். ராகு என்ற நிழல், இந்த இருட்டு சனியை மறைக்கும் பொழுது சனி என்ற நிஜம் மறைக்கப்படுகிறது. அந்த ராகு என்ற நிழல் முதன்மைப்படுத்தப்படுகிறது. இந்த ராகுக்கு குணங்கள் தான். ராகு என்பவன் நயவஞ்சகன், சீட்டிங் அதிபதி. கவனிக்கணும், சீட்டிங்கின் அதிபதி, ஃப்ராடுகளின் தலைவன், மாபெரும் கவலைகளை கொடுக்கக்கூடியவன், தீய நடத்தை உடையவன் ராகு. ராகு என்பவன் நல்லவன் அல்ல. நிழலை நிஜம் என்று நம்ப வைத்து ஏமாற்றக்கூடியவன் ராகு. நகலை அசல் என்று நம்ப வைத்து ஏமாற்றக்கூடியவன் ராகு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னங்க, இதுதான் ராகுவின் இயல்புகள். ஒரு கோளோடு ராகு இணையும் பொழுது அந்த ராகுவானவன் நிஜத்தை மறைக்கிறான். எந்த கோள் இணைந்தாலும் சரி, அந்த கோள் என்ற நிஜம், ஒரு கோளுக்குன்னு ஒரு உணர்வுகள் இருக்குது, ஒரு நிஜம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இப்போ நான் வந்து ஒரு குருவா இருக்கேன், என்னை ராகு என்ற இருட்டு முழுமையாக மறைக்கும் பொழுது, என்னை மறைச்சிருது, என்னை குருன்னு என்னை அசம்ஷன் பண்ணிக்கோங்க, ராகு என்ற நிழல் இருட்டு முழுமையாக என்னை மறைக்கும் பொழுது நிஜமான நான் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். என்னங்க அந்த நிஜம் குரு என்ற உண்மைத்தன்மை அங்கே அடிபடுகிறது. என்னங்க உண்மைத்தன்மை அடிபட்டு விட்டது, இயல்புகள் அடிபட்டு விட்டது, ஒளிகள் அடிபட்டு விட்டதுன்னு முடிவு பண்ணிக்க. நான் சொல்வது ஜீரோ டிகிரி. அப்போ இந்த ராகுவின் இயல்புகள் என்ன? ஒரு கோளை மறைத்து ஒளிகளை தடை செய்து அந்த நிஜம் கோள் என்ற நிஜத்தை தடை செய் தடை செய்து நிழலை, அந்த தன்னுடைய நிழல் தன்மையை நயவஞ்சக குணத்தோடு, சீட்டிங் குணத்தோடு, அந்த நகல் என்று சொல்லக்கூடிய அந்த குருவை, நகல் என்று சொல்லக்கூடிய ராகு, அசல் என்று சொல்லக்கூடிய அந்த குருவை, அசல் என்பவன் குரு, நகல் என்பவன் ராகு. என்னங்க இது கவனிக்கணும். ஒரு குருவோட ராகு இணையும் போது அசல் ஆனவன் குரு, நகல் என்பவன் ராகு. அப்போ தன்னுடைய தீய காரகத்துவத்தை, அதாவது நகலை அசல் என்று நம்ப வைத்து பழி தீர்ப்பவன் என்பது புரிஞ்சுக்கிங்க. இல்லைங்க, இதுதான் யதார்த்த உண்மை. அதே மாதிரி தான் சுக்கிரன். சுக்கிரனோட அந்த நிஜத்தை, சுக்கிரனோட இயல்பை, சுக்கிரனோட ஒளியை முழுமையாக தன்னுடைய நிழல் என்ற இருட்டால் மறைத்து மறைத்து, அப்ப என்ன ஆகுது? நிஜம் கண்ணுக்கு தெரிவதில்லை, நிழலே பிரதானமாக அங்கே செயல்பட தொடங்குகிறது. இருட்டு, அங்க நிழல் என்பது இருட்டு, நிஜம் மறைக்கப்படுகிறது. நிஜம் என்ற சுக்கிரன் மறைக்கப்பட்டு நிழல் என்ற அந்த எது நயவஞ்சகனான அது ராகுன்னு தான், அது நிழல் என்ற ராகு நிழல் என்ற இயல்பை நிஜம் என்று நம்ப வைத்து ஏமாற்றக்கூடியவன். அப்ப ராகு ஒரு கோளை மறைக்கும் பொழுது, அது ராகு என்பது கோள் அல்ல, அது ஒரு நிழலே, இருட்டு நிழல்னு சொல்லணும். நிழல் என்ற இருட்டில் மறைக்கும் பொழுது, இப்ப இங்கே ஒரு வெளிச்சம் என்பது ஒன்று வச்சுக்கிங்க, ஏதோ ஒரு அசம்ஷன் பண்ணிங்க. இருட்டு முழுமையாக மறைக்கப்படும் பொழுது அந்த நிஜம் என்ற ஒரு கோள் கண்ணுக்கு தெரியாது, மறைக்கப்படுகிறது. இருட்டு பிரதானப்படுத்தப்படுகிறது, அங்க முதன்மைப்படுத்தப்படுகிறது. ஒளி மறைக்கப்படுகிறது, இயல்புகள் மறைக்கப்படுகிறது. என்னங்க, ஒளியானது மறைக்கப்படுகிறது, இயல்புகள் மறைக்கப்படுகிறது, சுக்கிரன் என்ற நிஜமும் மறைக்கப்படுகிறது. இந்த பிரச்சனை இதுதான். இந்த நிழலை, அந்த நிழல் என்ற இருட்டை, நிழல் என்ற இருட்டை நிஜம் என்று நம்ப வைத்து ஏமாற்றுபவன் ராகு. நிழல் என்ற இருட்டு தான் அது, கும்மிருட்டு. அந்த கும்மிருட்டு நல் இருட்டுக்கு இன்பம் தெரியாது, துன்பம் தெரியாது, பிறப்பு தெரியாது, இறப்பு தெரியாது, நல்லது கெட்டது தெரியாது. தான் என்ன நினைக்கிறானோ அந்த நயவஞ்சகனாக ராகு இருட்டுக்கு சிந்தனை தெரியாது, வெளிச்சத்துக்கு சிந்தனை உண்டு. ஒரு வெளிச்சம் வந்து முழுமையாக இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும். ஆனால் இருட்டுக்கு எல்லாமே இருட்டா தெரிகிறப்ப அனைத்தும் இருட்டு, எங்கு பார்த்தாலும் இருட்டு. அப்ப இருட்டு இருட்டு தான் வெளிச்சம் என்று நம்பி அந்த ராகு என்ற நயவஞ்சகனால் ஏமாறுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. இது எல்லா கோளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இதுதான் உண்மை. ராகு என்பவன் நயவஞ்சகனே. அந்த நயவஞ்சகனை கட்டுப்படுத்துவது அவ்வளவு சாதாரணமான அல்ல. பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்லுகிறார்கள். ராகு நயவஞ்சகம் இப்படித்தான் செயல்படும். கேதுவின் நயவஞ்சகம் எப்படி? ஒரு கோளின் இயல்புகளை நிழல் என்ற இருட்டு, நிஜம் என்ற அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, அந்த நிஜம் என்ற கோளை நிழல் என்ற இருட்டு தட் வந்து முழுமையாக மறைக்கப்படும் பொழுது இந்த கேதுவோட இயல்புகள் பாருங்க. அப்போ இந்த இருட்டு மறைப்பது வேறு, இந்த இருட்டு செயல்பாடு வேறுன்னு புரிஞ்சுங்க. இந்த இருட்டு என்ன பண்ணுவான்னா அந்த கோளின் இயல்புகளை, இப்போ கோளுக்கு வந்து உலக இயல்புகளோடு அந்த கோளின் இயல்புகளை விட்டு விலகச் செய்கிறான். உலக இயல்புகளோடு ஒட்டி உறவாட விடமாட்டான். நான் சொல்ற அந்த எத்தனை கோள்கள்? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த ஒவ்வொரு கோளின் இயல்புகளோ, அதாவது இவர்களுக்கு ஒன்று இயல்புகள் இருக்கிறது, உலக இயல்புகள் ஒன்று இருக்கிறது. உலக இயல்புகள் என்ன? இப்போ சுக்கிரனுக்கு என்ன? அன்பு, பண்பு, பாசம், நேசம், காதல், காமம், திருமணம் என்று சொல்லக்கூடிய இந்த இயல்புகளோடு ஒட்டி ஒட்ட விடமாட்டான் அந்த கேது. உலக இயல்புகள் ஒன்று இருக்கிறது. அந்த உலக இயல்புகளோடு இந்த கேது ஒட்டி உறவாட விடமாட்டான். உலக இயல்புகளை விட்டு ஒதுங்க வைப்பான் இந்த கேது. என்னங்க, உலக இயல்புகளை விட்டு அந்த கேது ஒதுங்க வைத்து விடுவான். ஒதுங்க வைத்து விரக்தியை கொடுத்து வேதனையை கொடுத்து அந்த உலக இயல்புகளோடு உலக வாழ்வியலோடு ஒட்ட விடமாட்டான் இந்த கேது. கேதுவின் இயல்புகள் இதுதான். உலக வாழ் வாழ்வியலோடு வாழ்வியல் தன்மையோடு ஒட்ட விடமாட்டான், மனிதர்களோடு ஒட்ட விடமாட்டான்.
உலக வாழ்வியலோடு ஒட்டாமல் விலக்க வைத்து விடுவான் இந்த கேது. ராகு என்பவன் நயவஞ்சகத்தனத்தை கொடுத்து நயவஞ்சகத்தால் ஏமாற்றுவான். இது ராகுவின் நயவஞ்சகம். ராகு என்பவன் மல்டிபிள் பிளான், ஒன்றை ஆயிரம் மடங்கு பெருக்கி காண்பிப்பவன். இன்பமோ துன்பமோ பெருக்கி விடுவான், பெருக்கி எக்ஸ்போஸ் பண்ணி விடுவான் ராகு. முண்டம் என்பது பேரு. நல்லதோ அல்லது கெட்டதோ எக்ஸ்போஸ் பண்ணி விட்டு விடுவான் அந்த ராகு. கேது அப்படி அல்ல. உலக இயல்புகளோடு உலக வாழ்வியலோடு ஒட்ட விடமாட்டான், ஒட்டி வாழ விடமாட்டான் இந்த Ketu. This is called detachment. Ketu is called a detachment, Rahu is attachment. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த நிழலின் இயல்புகள் வேறு, இந்த நிழலின் இயல்புகள் வேறு. அது கோள் அல்ல. ராகு கேது என்பது கோளாக உருவகப்படுத்துவதே முட்டாள்தனம். நிழல் என்ற இருட்டு இந்த ராகு, இந்த நிழல் என்ற இருட்டு கேது. இரண்டும் நல்லவர்கள் அல்ல. ரெண்டும் இந்த இருட்டும் இந்த இருட்டும் கோள்களின் ஒளிகளையும் இயல்புகளையும் காரகங்களையும் தடை செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல ராகுவின் இருட்டு கும்மிருட்டு, கேதுவின் இருட்டும் அதேதான். இந்த இருட்டு செயல்பாடுகள் நயவஞ்சகம். இந்த இருட்டின் செயல்பாடுகள் உலக வாழ்வியலோடு ஒட்ட விடமாட்டான். ஒரு உதாரணம், என்னடா இதை சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு என்னடா தெரியும் உலக வாழ்வியல்னா என்னடா? சுக்கிரனின் இயல்புகளான அன்பு, பண்பு, அது இன்பம், சுகம், திருமணம், காதல், காமம், உடலுறவு இன்பங்கள், உடலுறவு கலைகள் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனின் இயல்புகளை, இது இயல்பான நிலை சுக்கிரன். ஆனால் அந்த இயல்பான நிலையை விடுத்து சுக்கிரனின் நிலையை, இயல்புகளை, நிலையை விட்டு விலக வைத்து சுக்கிரனின் உலக வாழ் இயல்புகளோடு ஒட்டி வாழ அந்த கோள் கேது என்ற கோள் விடாதுன்னு புரிஞ்சுங்க. வாழ்வியலோடு ஒட்ட ஒட்ட விடமாட்டான், வாழ்வியல் அமைப்போடு ஒட்ட விடமாட்டான். எந்த கோளாக இருந்தாலும் இதுதான் கேது.
இதை என்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அன்றே ஜோதிடம். இந்த ராகு கேது பற்றி இதுதான் இந்த பிரச்சனை. ராகுவின் இருட்டும் கேதுவின் இருட்டும் ஒன்றல்ல, இரு இருட்டும் வேறு. இந்த திருமண பொருத்தம் திருமண பொருத்தம் என்று ராகு கேது தோஷம் ராகு கேது தோஷம் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தான் இந்த பதிவு. இருட்டு என்னங்க பண்ணும்? அப்ப இருட்டுக்கு நல்லது தெரியுமா, கெட்டது தெரியுமா, இன்பம் தெரியுமா, துன்பம் தெரியுமா? அந்த இருட்டு நிஜம் என்ற கோளுடன் முழுமையாக மறைக்கப்படும் பொழுது நிஜம் மறைக்கப்பட்டு நிழல் அந்த இருட்டு பிரதானப்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை இருட்டை வெளிச்சம் என்று நம்பி ஏமாறுகிறார்களே, இந்த நயவஞ்சகத்தனத்தை கொடுப்பவன் ராகு. நல்லவர்கள் அல்ல. ராகுவால் வந்து நல்லது நடக்காது. அதாவது எத்திக்ஸை ஃபாலோ பண்ற எண்ணம் ராகுக்கு கிடையாது. மரபுகளை உடைக்கக்கூடியவர்கள், மரபுகளை மீறக்கூடியவர்கள். அடுத்தது ஒவ்வொரு பொருத்தமாக உங்களுக்கு அழகாக எக்ஸ்போஸ் பண்ணி கொடுக்குறேன். ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்த வீடியோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அனைத்து வீடியோ சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.